ஸோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது மத்திய கூட்டுறவு வங்கி தேர்வில் வெற்றி பெறுவது எப்படி, அது சார்ந்த ஒரு முழுமையான தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ என்னென்ன பாடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்கணும், அதையும் சார்ந்த தகவலையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் கூட்டுறவு வங்கி தேர்வுகள் மற்றும் T N P S C group four group two தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருந்தாலும் ஸோ மறக்காமல் அவங்களுக்கும் நம்முடைய சேனலை ஷேர் பண்ணிடுங்க, அவங்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன சாப்டர்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க அதை சார்ந்த முழுமையான தகவலை பார்க்கலாம். ஸோ கூட்டுறவு பாடத்துலேருந்து உங்களுக்கு நூறு கேள்விகள் கேட்பாங்க. தொண்ணூறு வந்து கூட்டுறவு சார்ந்தும் பத்து கணினியில் இருந்து உங்களுக்கு கொஸ்டினாக தோராயமாக ஒரு நூறு கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த நூறு கொஸ்டினில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு எண்பது கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக கரெக்டாக ஆன்சர் கொடுக்கணும். சரிங்களா? ஸோ நீங்கள் படிக்காமல் இந்த எக்ஸாம் எழுதினாலே கூட்டுறவை பொறுத்தளவில் நாற்பது கேள்விகள் நீங்கள் சரியாக கொடுத்துடலாம். ஸோ நல்ல முறையில் படிச்சிங்கன்னு சொன்னால் எளிமையாக நீங்கள் ஒரு எண்பது கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் கொடுத்துடலாம். ஸோ அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்லேருந்து உங்களுக்கு ஒரு இருபது கேள்விகள் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் குறைஞ்சது ஒரு பதினைந்து கொஸ்டினாவது கரெக்டாக ஆன்சர் கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பொது அறிவு. சரிங்களா? பொது அறிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸும் சேர்த்து ஒரு எண்பது கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இந்த எண்பது கேள்விகள் நீங்கள் குறைஞ்சது ஒரு அறுபது கேள்விகளாவது கரெக்டாக ஆன்சர் கொடுக்கணும். சரிங்களா? ஸோ தோராயமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருநூறு கேள்விக்கு ஒரு நூற்றி நாற்பத்தைந்து கேள்விகளுக்கு மேலே நீங்கள் கரெக்டாக ஆன்சர் கொடுத்தா ஸோ கண்டிப்பாக நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிடலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் இருபத்தி மூணு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள்லேருந்து தான் உங்களுக்கு கால்ஃபர் என்பது வரும். அந்த கூட்டுறவு வங்கி எந்த டிஆர்பியுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறதோ அந்த டிஆர்பியிலேருந்து தான் இதற்கு கால்ஃபர் வரும். சரிங்களா? அதனால் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட டிஸ்ட்ரிக்டில் உள்ள பீப்புள்ஸும் வந்து அந்த டிஆர்பிக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னு சொன்னால் ஸோ எளிமையாக நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிடும். சரிங்களா? என்னென்ன பாடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் குறிப்பாக ஜிகேல அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்திய வரலாறு, இந்திய தேசிய இயக்கம் மற்றும் தமிழர் பண்பாடு, இதற்கு தான் நீங்கள் முதல் முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டியிருக்கும். ஸோ இதிலிருந்தே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு பதினேழு கேள்விகளுக்கு மேலேயே கேட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ ரெண்டாவது வந்து அறிவியலுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ மூணாவது அரசியல் அமைப்பு, அதுக்கு நல்லா முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. ஸோ அதுக்கப்புறம் மேக்ஸு, அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புவியியல், அதுக்கப்புறம் பொருளாதாரம், அதற்கப்புறம் நடப்பு நிகழ்வுகள். சரிங்களா? ஸோ இந்த ஏழுக்கும் வரிசையாக இது போன்று நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து படித்தாலே ஜிகேயை நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ ஜிகேயை பொறுத்தளவில் உங்களுக்கு கொஸ்டின் வந்து நல்லா ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ முடிந்த அளவு கட் ஆஃப் வந்து இந்த நூற்றி நாற்பத்தைந்துக்கு மேலேயே நீங்கள் எடுக்க முயற்சி செய்யுங்க. சரிங்களா? எளிமையாக உங்களுக்கு வேலை என்பது கிடைத்துவிடும். ஸோ இன்றிருந்தே படிங்க. ஸோ நிறையா நண்பர்கள் டெஸ்ட் பேட்ச் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு நியூ டெஸ்ட் பேஜை நம்ம விரைவில் தொடங்குவோம். சரிங்களா? இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் உங்களுக்கு அது சார்ந்த அப்டேட் நான் கொடுக்குறேன். ஸோ ஆல்ரெடி இப்போ டெஸ்ட்டு போய் கொண்டு இருக்கிறன்ற காரணத்தினால நம்மளால் இந்த டெஸ்ட் பேட்சை உடனடியாக தொடங்க முடியவில்லை. சரிங்களா? ஸோ உங்களுக்கு அது சார்ந்த ஒரு விரைவான அப்டேட்டு நான் விரைவில் கொடுக்குறேன். ஸோ மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.